பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டாள் கோவில் தேரோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சாதிய வெறியர்கள், சாதி வெறி பிடிச்ச கும்பல்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோடைய பண்பாட்டையும் வரலாற்று நிகழ்வுகள் மீதும் பொறாமையும் போட்டியும் கொண்டு சம்மந்தமே இல்லாமல் போய் நீதிமன்றம் வரைக்கும் சென்று போய் சில பல இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மீடியாக்காரன் வந்து பார்த்திங்கன்னா நேற்று முளைச்ச காலம் வந்து பார்த்திங்கன்னா சாதி வெறியர்களின் கொட்டம் அடங்கும், இனிமேலாவது அடங்கும் அப்படிங்கிற மாதிரி பேசினான். அந்த சாதி வெறி பிடிச்ச நாய்க்கு நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா, இது அதாவது ஒரு கொடியை காமிச்சு ஒரு இளைஞர்கள் வந்து திருவிழாவில் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறது சாதி வெறி என்றால், அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் சக மாணவன் வந்து நல்லா படிக்கிறான் அப்படிங்கிறதுக்காண்டி உன் சாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவனை வந்து தாக்குனானே, அது சாதி வெறியா? இது வந்து தன்னுடைய திருவிழாவில் தன்னுடைய பண்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வில் தனது பாண்டியர் கொடிகளான சவு பச்சையும் மீன் கொடியையும் பிடிச்சிக்கிட்டாருன்னா உனக்கு என்ன செய்யுது? அப்போது நீ அந்த சாதி வெறி பிடிச்ச மாணவனை கண்டிக்க துப்பு இல்லை, துயர்து இல்லை. ஒரு சமூகத்துடைய வளர்ச்சியை பார்த்தும் ஒரு சமூகத்துடைய வரலாற்று பண்பாடுகளை பார்த்தும் நீ இவ்வளோ உனக்கு போட்டி பொறாமல் இருக்குதுன்னா உனக்கு உன் மேலே எவ்வளோ சாதி வக்ரம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கொள்ள முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து தாழ்த்தப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன், கோயிலுக்குள்ளேயே நுழைய இது இல்லை அப்படி இப்படின்னு வந்து ஒரு போலியான கட்டமைப்பை வந்து கட்டமைச்சாங்க. அதாவது போலி பாண்டியர்கள், திரையில் வரக்கூடிய போலி பாண்டியர்கள், திரையில் வரக்கூடிய போலி முதல் மரியாதையை சார்ந்தவர்கள். ஆனால் இன்னைக்கு முகநூல் தளங்களும் வாட்ஸ்அப் தளங்களும் சோசியல் மீடியாக்களும் வளர்ந்ததின் காரணமாக, மனித நாகரிகம், மனித டிஜிட்டல் மையம் வளர்ந்ததின் காரணமாக உண்மையான முதல் மரியாதை வாங்கக்கூடியவர்கள் யார், உண்மையான பாண்டியர்கள் யார் அப்படிங்கிறத வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிய வரவும் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வயிற்றுல புளியை கரைச்சும் போது ஐயோடி ஆத்தாடி அப்போடி ஆயிடுன்னு கத்துறாங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து அதை தேவேந்திர குல வேளாளர் பெயர் உச்சரிக்கக்கூடாது. ஏன்னா ஜல்லிக்கட்டுலேயே மிக பழமையான ஜல்லிக்கட்டு பாலமேடு ஜல்லிக்கட்டு. அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து முதல் மரியாதைக்காரவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படிங்கிறதுனால இதை எப்படியும் பழமையான ஜல்லிக்கட்டு என்பதனால அதை எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில சாதிய மிருகங்கள், சாதிய கூட்டங்கள் இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவராலே வந்து வழக்கு போட வைத்து அந்த அறிவிப்பையும் அறிவிக்க விடாமல் ஆக்குனாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆண்டாள் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வந்து வரலாற்றுக்குரிய, அதாவது மரபு ரீதியான பண்பாடு. அதாவது ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் வந்து ஒருவர் இறந்து போனால் அந்த அந்த ஊர் அந்த ஆண்டாள் கோவிலில் வந்து வேட்டி, சரகம், சேலை இதெல்லாம் வந்து இப்போ கொல்லிக்கட்டை இதெல்லாம் வந்து கொடுத்து விடுறது வந்து வழக்கம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் வந்து இன்ற வரைக்கும் அந்த பண்பாடு வந்து எல்லா ஊர்கள்லையுமே ஒரு இறந்தால் அதை அந்த சமூகத்தில் வந்து கொடுக்கக்கூடிய நிகழ்வு அரங்கேறுகிறது. இதே அதனால தான் அந்த தேவேந்திர குல வேளாளர் அந்த ஆண்டாள் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட கிராமமான அந்த கிராமத்துக்கு வந்து இந்த கோவிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆண்டாள் வந்து ஒரு மல்லத்தி, மல்லர் குலத்தில் பிறந்த ஒரு பெண்மணி. அதனால தான் அந்த இதுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை அப்படி இருக்கும் வேளையில் வந்து இதை வந்து பொறுக்க முடியாமல் எப்படியாவது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு மட்டும் ஆண்டாள் கோவிலில் வந்து இந்த மாதிரி இப்போ சிறப்பு வழங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதிய மிருகங்கள் நமக்கு வந்து கொடுக்கலை அப்படின்னு சொல்லிவிட்டு திடீர்னு ஒரு ரெண்டு தேர் திருவிழாவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்டம் பண்ணுறோன்னு, என்னென்னு போராட்டம் பண்ணுறோன்னுவா, அதாவது இடையில செத்து இறந்து போன ஒரு தலைவருக்காண்டி அந்த தலைவருக்கு வந்து இந்த கோயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தேரில் போட்டிருக்கிற மாலையை கொண்டு வந்து அந்த தலைவருக்கு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி போய் போலியாக ஒன்று கட்டமைச்சு அதையும் போய் வென்று அதை வாங்கிட்டாங்க. சரி, கோயில் ஆண்டாண்டு காலமாக உருவாயிருச்சு. கோயில் உருவான காலத்திலேருந்து தேர் இழுக்கிற காலத்திலேருந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பண்பாடும் கலாச்சாரமும் மரபும் இருந்துருக்கிறது. இன்றைக்கி இடையில வாங்கிட்டு இவங்க பண்ணுற அட்டகாசம் இருக்க எப்பப்பப்பா முகநூல் தளங்களையும் ஃபேஸ்புக் தளத்துலையும் என்னமோ ஒரு மாலையை வாங்கி ஒரு சிலைக்கு போட்டாங்க. இது ஒரு விஷயம்ன்ட்டு குதிக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் ஆண்டாண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு பண்பாட்டு மரபு ரீதியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கே. அப்போ இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எவ்வளோ குதிப்பாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சிவப்பு பச்சை கொடியை பிடிக்கக்கூடாதுன்னு தான் தடை வாங்கியிருக்கீங்க. இதே சிவப்பு பச்சை கொடியை இது பண்ணிக்கிட்டு 438 கோவில்களில் தேவேந்திர குல வேளாளர்கள் வலம் வருகிறார்கள். அத்தனை கோயிலையும் உங்களால் முடக்க முடியுமா? இல்லை அத்தனை கோவிலில் தான் உங்களால் வந்து போய் பரிவட்டம் வாங்கிட முடியுமா? இது வாங்கிட முடியுமா? வழிபாட்டு முறையில் நீங்களும் போய் வழிபடலாம், யார் வேணாலும் போய் வழிபடலாம். ஆனால் இந்த மண்ணுக்கும் இந்த மரபுக்கும் இந்த இதுக்கும் சொந்தமான தேவேந்திர குல வேளாளர்கள், பாண்டியர் சமூகமான தேவேந்திர குல வேளாளர்களால் மட்டுமே அந்த உறவு முறைகளை வந்து கொண்டாட முடியும். என்னதான் நீங்கள் குட்டிக்கரணம் போட்டாலும் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் முடிஞ்சவொடனே உங்கள் சமூகத்தோடைய மண்டபத்துக்குள்ளே வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? என்னதான் நீங்கள் வந்து பல்ட்டி அடித்தாலும் ஆண்டாள் மல்லத்தி கோயிலேருந்து வந்து உங்களுக்கு வந்து கொல்லிக்கட்டையும் வேட்டி சரகமும் உங்கள் வீட்டை தேடி வரப்போகிறதில்ல. சரிங்களா? அது வந்து மண்ணின் மைந்தர்களுக்கான தேவேந்திர குல வேளாளர்களுக்கான உரித்தான உரிமை. நீங்கள் என்னதான் பூமிக்கும் ஆகாயத்துக்கும் குதித்தாலும் உங்களால் உங்கள் அரசியல் ஆளுமையினால் வந்து பார்த்திங்கன்னா மண்டகப்படியை வேணால் வாங்கிக்கிறலாம். தேவேந்திர குல வேளாளர் சிவப்பு கட்சியுடைய கொடியை வந்து பறக்க விடாமல் வேணால் தடுத்துக்கலாம். ஆனால் உண்மையான அந்த மரபு ரீதியான தொடர்பை வந்து உங்களால் வாங்கி கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. இன்றைக்கி வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து பார்த்திங்கன்னா அசுர வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ திரையரங்குகளில் போலியாக கட்டமைக்கப்பட்டதோ, எவ்வளோக்கு எவ்வளோ இந்த சமூகத்தை வந்து தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் என்று மன ரீதியாக இந்த சமூகத்தின் மீது மறைமுகமாக போர் தொடுத்தீர்களோ, அதை அனைத்தையும் இன்றைய இளைஞர்கள் சுக்குநூறாக ஆக்கி போட்டு உடைச்சு அதை வெளிக்கொண்டு வந்தது பொறுக்க முடியாமல் நீங்கள் ஐயோ அப்பா அம்மா ஆத்தான்னு குதிக்கிறதெல்லாம் எங்களுக்கு நன்றாகவே தெரியுது. சரிங்களா? நீங்கள் குதிக்க வேண்டியதை குதிச்சுக்கிட்டே இருக்குங்க. எங்கள் சமூகத்துக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த சண்டை போடணும், வைக்கிற புத்தியை கக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எங்கள் சமூகத்துக்கு இப்போ என்ன தேவைன்னா பொருளாதார வளர்ச்சி. சரிங்களா? அதை நோக்கி நகர்ந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் காமிக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு போல் வந்து காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் டாக்டர் கிருஷ்ணசாமி சொன்னார், 1990களை போல் மீண்டும் எம் தேவேந்திர குல சமூகத்தை இழுக்காதீர்கள், எங்களுடைய நோக்கம் வேறு, நாங்கள் அதை நோக்கி போய் கொண்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரிங்களா? அதனால் எங்கள் தலைவர்களை வந்து சாதியை இழுக்க வேணாம், தம்முடைய சமூக வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டமைச்சிட்டு போகிறோம். ஆனால் நீங்கள் தான் தேவையில்லாததெல்லாம் வளர்த்து போட்டுக்கிட்டு நிற்கீங்க. அதுவும் இந்த ஒருத்தர் மீடியாக்காரன் இருக்கிறானே, அதான் சொல்கிறதுக்கு வெக்கக்கேடு வெக்கக்கேடு. ஏன்னா சக மனிதர் மேலே வந்து மூத்திரத்தை அடித்தாங்க, அதை கேட்க துப்பு இல்லை. சக படிக்கிற பையன் அந்த பையன் மேலே நல்லா படிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு கீழ் சாதிக்காரன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை போய் அடித்து கொலை செய்ய போயிருக்கிய, அதை கண்டிக்க துப்பு இல்லை. நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு சிவப்பச்சை கொடியை பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சாதி வெறியன்னு சொல்கிறீங்க. அப்போ அதுக்கு பேர்லாம் என்ன, உங்கள் அப்பன் மட்டும் விதியா கேட்குறேன். அதனால் இந்த தேவையில்லாத சாதி வெறி கூட்டம், சாதி வெறி கூட்டம்னு யாருக்கு தெரியும்? அங்கே உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கிட்டத்தட்ட இப்போதைக்கு 8-7 கோடி இருந்தாங்க, இப்போ 8 கோடி ஆயிருக்கும். 8 கோடி மக்களுக்கும் தெரியும் யார் சாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் என்று யாருக்கு தெரியும். சரிங்களா? தொடர்ந்து யார் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், யார் கொலை வெறி பிடிச்சி காசுக்காக கொலை செய்கிறார்கள், அனைத்தையும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமும் பார்த்து கொண்டு இருக்குது. மீடியாக்காரனே காரி உமிழ்ந்து துப்பிட்டு போயிட்டான். அந்த சமூகம் தான், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அவன் மீடியாக்காரனே பேசிட்டான். அன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுனதுக்கு பூமிக்கும் ஆகாயத்துக்கும் குதிச்சவங்க இன்னைக்கு அந்த மீடியாக்காரன் சொன்னதுக்கு ஒரு குதிக்க காணோம். சரி, அதை பற்றி நமக்கு ஒரு இது இல்லை.